கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கு. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆமாங்க, நாம் தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க சில கர்த்தர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அருளி செய்கிறவராக இருக்கிறார். தாவீது ராஜா தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருந்தது நிமித்தம் அவர் தாவீது நினைக்காத அரியாசனத்தை கொடுத்து ஆசீர்வதித்து சுற்றி இருக்கிற சத்துருக்களை எல்லாம் விரட்டி அடித்து சமாதானத்தோடு அந்த நாட்டை ஆள கிருபை செய்தார். யோபு தன்னுடைய ரட்சிப்பை எத்தனை சோதனை வந்தபோதும் காத்து கொண்டதினால இழந்த எல்லாவற்றையும் அவர் பெற கர்த்தர் கிருபை செய்தார். அவருடைய மன விருப்பத்தை கர்த்தர் ஈடேற்றினார். இன்றைக்கு உங்களுடைய ரட்சிப்பு, உங்களுடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறதுன்னு நாம பார்ப்போமா? நான் தேவாதி தேவனை எனது பத்தாம் வகுப்பு நான் படிக்க வேளையில் ஏற்றுக்கொண்டேன். அப்பொழுது என் அது வரைக்கும் என் முகம் இருண்ட முகமாய், கோபத்தோடு சுடுசுடுப்போடு அப்படியே இருந்த முகம் ரட்சிக்கப்பட்ட பிறகு துள்ளி குதிக்கிற அளவுக்கு மன மகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு சந்தோஷம், பொங்கி பொங்கி வழிகிற சந்தோஷத்தை அன்றைக்கு அனுபவித்தேன். அன்றிலிருந்து என் தேவன் நான் கேட்கிற காரியங்களை, நான் வேண்டுகிற காரியங்களை கர்த்தர் அருளி செய்கிறவராயிருக்கிறார். இன்று வரைக்கும் அவருடைய கரம் நடத்துகிறது மட்டுமல்லாமல் என்னுடைய ஜெபத்தை கேட்கிறவராய், என் விருப்பத்தை ஈடேற்றுகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை சீர்தூக்கி பாருங்க. நீங்கள் தேவனுக்கு இடம் கொடுத்து ரட்சிப்புக்குள்ளாக நடக்கிற வேளையில் கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு நீங்கள் என்னெல்லாம் விரும்புகிறீங்களோ, என்னெல்லாம் விரும்பி வேண்டிக் கொள்கிறீர்களோ அதையெல்லாம் கர்த்தர் தந்து ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.